அருவித்திரள் மழலை முழவு அதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே அருமே என. சிவமே குருவாய் அருளும் வடிவம் புவிமேல் இதுபோல் அரிதற்கு அரிதென திருவின் உருவாய் எமையாள வந்த மணிவாசகரின் மலரடிகளை போற்றி. பக்திக்கே உரித்தானதான மார்கழி மாதத்தின் முழு நிலவு விண்ணிலிருந்து வாழ்த்துகின்ற அமுதத்தை பொழிகின்ற இந்த இனிய தெய்வீக மாலை வேளையில் சித்தர்களெல்லாம் சேர்ந்து பல காலம் தவம் செய்து வாசம் செய்த பூமியாம் சீத்தஞ்சேரியிலே சிவலோக தியானவனத்திலே மகாதேவனின் திருவடி தாமரையில் நாமும் அமர்ந்து உள்ளம் ஒன்றுபட, உயிர்நிலை மேம்பட, யோக நிலை கைகூட, தியான நிலை சித்திக்க, சித்தமலம் அருந்து போ புத்தி தெளிவடைய கூடியிருக்கின்ற இந்த மார்கழி பௌர்ணமி தியான சத்சங்கத்திற்கு அன்புடன் எல்லோரையும் ஆசி கூறி வரவேற்று, எங்கள் சிவலோக தியான வரத்தை பொறுத்தவரையிலும் இந்த மண்ணுக்கு உரிய சிறப்பாக நான் ஒவ்வொரு முறையும் முதல் முறையாக வந்த நாளிலிருந்து ஒன்றை உணரக்கூடியது, தியானம் செய்து நம்மை நாம் உய்வு பெறச் செய்ய வேண்டுமானால், ஞானத்தை உணர வேண்டுமானால் அதற்கு ஏதோ ஒன்றை முதலில் செய்ய வேண்டும் என்று பலரும் கற்பிக்கிறார்கள். அதில் ஒரு உண்மையும் உண்டு. நம்மை நாம் தயார் செய்து கொள்வதற்கு ப்ரிப்பரேஷன், எதற்குமே நம்மை நாம் தயார் செய்து கொண்டால் அதுக்கு பிறகு அந்த பணி சுலபமாக இருக்கும். ஆனால் இங்கே நமக்கு அமைந்திருக்கக்கூடியது இந்த மண்ணே தயாரான நிலையில் நம்மை வரவேற்கிறது. இங்கே வருவதற்கும் மகாதேவனை தரிசிப்பதற்கும் தியானத்தை வேண்டி இங்கே அமர்ந்து கொள்வதற்கும் நமக்கு ஒரு பாக்கியத்தை திருவருளும் குருவருளும் கூட்டி வைத்தால் போதும், தியானம் தானே மலரும்.
இதுதான் அடியேனும் இந்த பகுதிக்கு உரிமையாளராக விளங்கிய விளங்குகின்ற நம்முடைய குருமூர்த்தி ஐயா அவர்களும் பல காலம் பேசிக்கொண்டது. அப்படின்னா இந்த மண்ணில் இதற்கு முன்னாலேயே பலர் தியானம் செய்து தவம் செய்து அந்த ஆற்றலை இந்த காற்றோடு காற்றாக இந்த மண்ணிலே பதித்து வைத்திருக்கிறார்கள்.